வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Agriking 2055 tractor சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா ஃபீல்டு கிங் ரொட்டாவேட்டரும் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா 2023 மாடலுங்க. 50 HP வரும். 1050 மணி நேரம் ஓடி இருக்கு. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. Power steering, oil brake, dual clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. வண்டியில் பார்த்தீங்கன்னா 24 ஸ்பீடு கியர் பாக்ஸ் ஆப்ஷன் இருக்குங்க. க்ரீப்பர் கியர் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 540 PTO மற்றும் 1000 ஸ்பீடில் இயங்கக்கூடிய PTO இருக்குங்க. MS PTO இருக்குது. கிர்லோஸ்கர் இன்ஜின் கொண்ட வண்டிங்க. பேக் டயர் சைஸ்ன்னு பார்க்கும்போது 16 சைஸ் டயர் போட்டிருக்காங்க. வண்டி பார்த்தீங்கன்னா லைட்டாக சேரோடின வண்டி தாங்க. வண்டி கூட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஹூக் பெட்டும் பம்பரும் இருக்குங்க. டாப் வந்து கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா ஃபீல்டு கிங் 36 பிளேடு rotavator சேல்ஸ்க்கு இருக்குங்க. 2021 மாடல், நல்ல ஹெவி டைப் ரொட்டாவேட்டருங்க. கியர் டைப் rotavator தான். பிளேடு பார்த்தீங்கன்னா புதுசாக மாற்றிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ரீசெண்டாக வந்து ஆயில் சர்வீஸும் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் அபௌட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு அருகில் தாங்க இருக்குது. இந்த டிராக்டர் ப்ளஸ் ரொட்டாவேட்டருக்கு என்ன விலை சொல்லியிருக்காங்கன்னா 8 லட்சம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபைனல் ப்ரைஸ் கிடையாதுங்க. நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தான் ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது அக்ரிகிங் டிராக்டரோ அல்லது ஃபீல்டு கிங் ரொட்டாவேட்டரோ கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா கிர்லோஸ்கர் இன்ஜின் கொண்ட வண்டிங்க. நல்ல மைலேஜ் அண்ட் பர்ஃபார்மன்ஸ் இருக்கும். வேலூர் பகுதியிலலாம் பார்த்தீங்கன்னா Agriking tractor நல்ல சேல்ஸில் இருக்குங்க.